ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். vinayagar chaturthi நம்ம இந்துக்கள்லேயே முதல் கடவுளாக விளங்கக்கூடியவர் விநாயகர். விநாயகர் பெருமான் அவதரித்த நாளையே நம்ம விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகின்றோம். இந்த வருடம் வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற சனிக்கிழமை ஏழாம் தேதி அன்று விநாயகர் சதுர்த்தியானது வருகின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நம்ம எந்த நேரத்தில் விநாயகர் சிலையை வாங்க வேண்டும், பூஜை முறை எப்போது செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் அப்படின்றத விரிவாக நம்ம பதிவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கும் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா இல்லை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அலண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் ஆவணி மாத வளர்பிறையில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது ஐந்தாம் தேதி மாலையே துவங்கி விடுகின்றது என்பதனால நீங்கள் விநாயகர் சதுர்த்தி எந்த நாளில் கொண்டாடலாம் அப்படின்றது நிறைய பேரோட ஒரு சந்தேகமாக இருக்குது. ஏழாம் தேதி அன்றுதான் சூரிய உதயத்தில் சதுர்த்தி திதி இருக்கிறதுனால நம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட உகந்த நாள் சனிக்கிழமை அன்றுதான். ஏழாம் தேதி சனிக்கிழமை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாட மிகவும் உன்னதமான நாள். அன்று மாலை, அதாவது ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து மணியுடன் இந்த சதுர்த்தி திதி முடிவடைகின்றது. எனவே நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜை வழிபாடை மேற்கொள்பவர்கள் அனைவருமே ஐந்து மணிக்குள்ள இந்த பூஜை வழிபாடை செய்து முடித்து கொள்ள வேண்டும். நம்ம இந்துக்களில் எத்தனை தெய்வங்களை நம்ம வழிபட்டாலும் முதல் கடவுளாக வழிபடக்கூடியவர் விநாயகர் பெருமான். நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கும் போதுமே நம்ம பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிப்போம். அப்படி ரொம்பவே முதல் கடவுளாக விளங்கக்கூடிய இந்த விநாயகர் சிலையை நம்ம வாங்கி வரக்கூடிய நேரமும் நல்லதாகவே இருக்க வேண்டும். புதிதாக சிலை வாங்கி வைத்து இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை மேற்கொள்பவராக இருந்தால் அந்த முறைப்படி நீங்கள் செய்யலாம். இல்லை நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய விநாயகர் சிலையை வைத்து நீங்கள் பூஜை வழிபாடை செய்பவர்களாக இருந்தால் உங்கள் முறைப்படி நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் நீங்கள் வீட்டிலே வைத்திருக்கக்கூடிய விநாயகர் சிலையை கூட நீங்கள் பூஜை அறை முன்பாக எடுத்து ஒரு மணப்பலகையின் மீது பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு அதன் மேலே நீங்கள் விநாயகர் சிலையை வைக்கலாம். அப்படி நம்ம வாங்கி வரக்கூடிய நேரமும் நம் பூஜை அறை முன்பாக எடுத்து வைக்கக்கூடிய நேரமும் நல்லதாகவே அமைய வேண்டும். அப்படி நாம் செய்யக்கூடிய விநாயகர் சிலையை வாங்கி வரக்கூடிய நல்ல நேரம் எது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். காலையில் ஏழு முப்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நீங்கள் வாங்கி கொள்ளலாம். மிகவும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் உங்களால் வாங்க முடியவில்லை அப்படின்னா நீங்கள் அன்று சனிக்கிழமை ராகு காலம் துவங்கக்கூடிய நேரம் ஒன்பது மணியிலிருந்து காலை பத்து முப்பது மணி வரைக்குமானது ராகு காலம் இருக்கின்றது. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணியிலிருந்து மூன்று மணி வரைக்கும் யமகண்டமானது இருக்கின்றது. நீங்கள் சிலை வாங்குவதற்கு காலையில் பத்து முப்பது மணிக்கு மேலே வாங்கலாம். மதியம் வந்து ஒன்று முப்பது மணிக்குள்ளே நீங்கள் சிலை வாங்குவதற்கு நல்ல நேரம். நீங்கள் சிலையை வாங்கிட்டு வரத்துக்கு முன்னாடியே உங்கள் பூஜை அறை, உங்கள் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. பூஜை அறை முன்பாக ஒரு மணப்பலகை கொண்டு போயிட்டு நீங்கள் விநாயகர் சிலையை வாங்கி கொண்டு வரலாம். மணப்பலகையின் மீது மாவரிசியினால், பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு பூ அலங்காரம்லாம் பண்ணிட்டு விநாயகர் சிலைக்கு கண்டிப்பாக நீங்கள் அருகம்புல் சாற்றி எருக்கமாலை சாற்றுங்க. ரொம்பவே வந்து உன்னதமானது. இந்த விநாயகர் சதுர்த்தியில் ரொம்பவே விசேஷம்.
விநாயகருக்கு ரொம்பவே பிடித்ததும் கூட. அதன் பிறகு நீங்கள் விநாயகருக்கு எல்லா பூக்களுமே ரொம்பவே பிடிக்கும். பூக்கள் நீங்கள் எந்த பூக்களாக இருந்தாலும் இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் வைத்து வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். அன்று முக்கியமாக நீங்கள் விநாயகர் சிலை முன்பு ஒரு அகல் தீபம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிக்கோங்க, ரொம்பவே நல்லது. முடிஞ்சால் நீங்கள் இருபத்தி ஒரு எண்ணிக்கையில் வைக்கலாம். இல்லை நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் பூ பூ அலங்காரம் பண்ணி பூஜை வழிபாடை செய்யலாம். விநாயகருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் அவல், பொரி, கொழுக்கட்டை, சுண்டல், மோதகம் இதை மாதிரி விநாயகருக்கு ரொம்பவே பிடித்த பழ வகைகள், உங்களால் என்ன பழங்கள் முடியுமோ, முக்கியமாக நீங்கள் வாழைப்பழம் ரொம்பவே பிடிக்கும் விநாயகருக்கு, அதை மட்டும் வைத்தால் கூட போதும். நெய்வேத்தியமாக இதெல்லாம் படைச்சு நீங்கள் தூப தீபங்களை காட்டி இந்த வழிபாடை செய்யலாம். விநாயகர் சிலையை நீங்கள் மூன்றாம் நாள் இல்லது ஐந்தாம் நாள் கடல் இல்லை ஆறு ஏரி அது மாதிரி இடங்களில் கரைப்பதனாலும் சரி, இல்லை நீங்கள் கோவில்களில் சென்று இந்த விநாயகர் சிலையை வைக்கிறதுனாலும் சரி, கையில் ஒரு கற்பூரம் கொண்டு போங்க. அந்த விநாயகர் சிலையை வைக்கும்போது கற்பூர தீபம் காட்டி ஆராதனை காட்டி வேண்டிக் கொள்ளுங்க. இந்த vinayagar chaturthi poojai வழிபாட்டை மன நிறைவுடனும் சந்தோஷமாகவும் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தீர்த்து வைப்பார் விக்ன விநாயகர். நம் வினைகளை தீர்க்க கண்டிப்பாக ஓடோடி வருவார் விக்ன விநாயகர். நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்யுங்க. இந்த வருடம் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். அனைவருக்கும் vinayagar chaturthi நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.